மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் மேத்தமெட்டிக்ஸில், அதாவது பன்னெண்டாம் வகுப்பு கணிதவியலில் அனைவரும் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற உயர் எண்ணத்தில் கல்வி தொலைக்காட்சி வாயிலாக பள்ளிகளில் வழங்கப்பட்ட வீடியோக்கள் இருந்தும் கல்வி டிவியில் நேரடியாக ஒளிபரப்பாகின்ற தடையும் விடையும் வினாவிடை தொகுப்பு அவற்றிலிருந்தும் உங்களுக்கு Chapter three அத்தியாயம் மூன்று தியரி ஆஃப் ஈக்குவேஷன் சமன்பாட்டியல் என்ற பாடப்பகுதியில் வினாக்களை தொகுத்து வழங்குகிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும், தேர்ச்சி பெறும் எண்ணத்தை வளர்க்கும், உங்களுக்கு மனசுக்குள்ளே தேர்ச்சி பெறுவோம் என்ற எண்ணம் கிடைக்கும். அதன் அடிப்படையில் நீங்கள் மீண்டும் மீண்டும் பள்ளிகளில் வழங்கப்பட்ட வீடியோக்களை பார்த்து பாட அதாவது கண்டென்ட் கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். நல்லா புரிஞ்சு அந்த வினாக்களுக்கு நீங்களே பயிற்சி எடுத்து நல்ல பயிற்சியின் மூலயமாக நீங்கள் மீண்டும் மீண்டும் பயிற்சி எடுத்து அந்த பயிற்சியின் வாயிலாக கல்வி டிவியில் தடயம் விடயம் பகுதியில் வழங்கப்படுகின்ற வினாக்களை எழுதி எழுதி பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாது பாடப்பொருள் நன்கு அறிந்த பிறகு அந்த chapter three theory of equation சமன்பாட்டியல் பகுதியில் அனைத்து பயிற்சியில் உள்ள வினாக்களுக்கும் அனைத்து எடுத்துக்காட்டு கணக்குகளையும் நன்றாக பயிற்சி எடுத்தீர்கள் என்றால் நல்ல மதிப்பெண்ணையும் பெறலாம். தமிழ் வழியில் தான் அங்கே பாடம் நடைபெறுகிறது என்பதை உங்களுக்கு தெரியும், நீங்கள் அறிஞ்சது தான். இருந்தாலும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் பாதிக்கக்கூடாது என்ற அடிப்படையில் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படியே நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின் டூ மார்க்கில் first question form the quadratic equation. இது வந்து எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் டூவில் இருக்கும். செகண்ட் கொஷின் சால்வ் சால்வ் இது வந்து எக்ஸசைஸ் வந்து த்ரீ பாயிண்ட்டு ஃபைவ்ல இருக்கும். அதுக்கப்புறம் இந்த three question number three formulate into mathematical problem to find the number such that when its cube root is added to it the result is six. Exercise three point ஒன்ல இருக்கும். நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் பிள்ளைங்க உங்கள் டெக்ஸ்ட் புக் எடுத்துக்கின்னு இதை வச்சு பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஃபோர்த்து கொஷின் சால்வ், இதேமாதிரி மாடலில் கொஷின் கண்டிப்பாக எடுப்பாங்க, ஃபைவ் மார்க்லேயே வரும். எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஃபோரில் இருக்கும். அதுக்கப்புறம் சால்வ் தான் ஃபிஃப்த்து கொஷின். இது த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல இருக்கும். எக்ஸாம்பிள் எக்ஸசைஸில் பார்த்து இது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி சிக்ஸ்த்து கொஷின் பாருங்கள். இது மாதிரி மாடலில் த்ரீ பாயிண்ட் சிக்ஸில் இருக்கும். எக்ஸசைஸில் த்ரீ பாயிண்ட் சிக்ஸில் இருக்கும். Discuss the maximum possible number of positive and negative roots of a roots of the polynomial equation கொடுப்பாங்க. டெஸ்கர்ட் ரூல் அப்ளை பண்ணுவாங்க. அதை தெரிஞ்சு வச்சிங்க. அதே போல் தான் சிக்ஸ் செவன் த்ரீ பாயிண்ட் சிக்ஸில் இருக்கும். பார்த்து இதுமாதிரி டூ மார்க் இதுமாதிரி மாடலில் வரும், தெரிஞ்சு வச்சிங்க. கொஷின் நம்பர் எயிட்டு இதை பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஒனில் இருக்கும். எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பாருங்கள். Cubic equation, quadratic equation, cubic equation form பண்ணது டூ மார்க்கில் வரும். அந்த மாடலில் மட்டும் இந்த எயிட் கொஷின் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த எயிட் கொஷின் மாடலில் அப்படியே டெக்ஸ்ட் புக் எடுத்து டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிற எக்ஸாம்பிள் எக்ஸசைஸை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நல்ல மார்க் எடுக்கலாம். இதுதான் வரும், இதே படிச்சு போனேன் அப்படி இல்லாமல் இதையும் ப்ராக்டிஸ் பண்ணு பண்ணிவிடுங்க. இந்த மாடலில் எது கொடுத்தாலும் வந்தால் அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். அதான் இது ப்ராக்டிஸ் பேப்பர், பயம் போகும். த்ரீ மார்க் கொஷினை பாருங்கள். நைன்த்து கொஷின் எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஒனில் ஃபஸ்ட்டு கொஷினே இது. அது எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஒன் எடுத்து ஃபஸ்ட் கொஷின்லேயே பாருங்கள், அதை பா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதை டென்த் ஒன்றும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஒன் எக்ஸசைஸில் இருக்குது, அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். லெவன்த்து ஒன் இந்த மாதிரி மாடலில் எக்ஸாம்பிள்லேயும் இருக்கும், எக்ஸசைஸ்லேயும் இருக்கும். எந்த இருக்குன்னா த்ரீ பாயிண்ட் டூவில் இருக்கும். லெவன்த் ஒன் த்ரீ பாயிண்ட் டூவில் இருக்கும். எக்ஸசைஸ் எக்ஸாம்பிளில் வரும் த்ரீ பாயிண்ட் டூ. இது எக்ஸசைஸ் ப்ராப்ளம் த்ரீ பாயிண்ட் டூவில். இதே மாதிரி எக்ஸாம்பிள் சம்மையும் நம்ம பார்த்து வச்சுக்கணும். கொஷின் நம்பர் டுவெல் இப்போ நல்லா பார்த்து வச்சிங்க. டுவெல் வந்து என்ன கேட்குறாங்க? ஒரு நேர்கோடும் பரவளையமும் இரு புள்ளிகளுக்கு மேற்பட்டு வெட்டு கொள்ளும் கொள்ளாது என்பதை நிரூபிக்க கொடுத்துருக்காங்க. இது எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் டூவில் இருக்கும். Prove that a straight line and parabola cannot intersect at more than two points. அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அதுபோல் தேர்ட்டீன் எங்கே இருக்கும் அப்படின்னா தேர்ட்டீன் வந்து எங்கே இருக்கும்? எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் த்ரீல first question solve the cubic equation equation கொடுத்துருவாங்க. If sum of its roots vanishes கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் பார்த்து வச்சிங்க. அதை நீங்கள் பார்த்து வச்சின்னு எக்ஸ் இதை பண்ணலாம். எங்கே இருக்குன்னு சொல்லியிருக்கேன், தேர்ட்டீன் த்ரீ பாயிண்ட் த்ரீல இருக்கும். அப்போ இதே தான் வரும்னு நினைக்கக்கூடாது. த்ரீ பாயிண்ட் த்ரீல செகண்ட் கொஷின் கூட வரலாம். அதனால் இந்த மாடலில் பார்த்து வச்சிங்க. அதுக்கப்புறம் கியூபிக் ஈக்குவேஷன் சால்வ் பண்ணுறது ஃபோர்டீன். அதுக்கப்புறம் சால்வ் பண்ணுங்கன்றாங்க ஃபிஃப்டீன்த் ஒன்று. இதெல்லாம் நம்ம ஈஸியாக பண்ணலாம். எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட்டு ஃபைவ்ல இருக்கும் அந்த கொஷின், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சிக்ஸ்டீனும் எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல இருக்கும், எடுத்து பாருங்கள். த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல இந்த கொஷின் நம்பர் சிக்ஸில் இருக்கும், சிக்ஸாக வரும். அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எயித்து கொஷின் சால்வ் அப்படி கொடுப்பாங்க, இந்த எயிட்டீன்த்து கொஷின் இதையும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சால்வ்னு இருக்கும், இதுவும் அது இந்த எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல தான் இருக்கும். ஃபைவ் மார்க் பொறுத்தவரையும் நம்ம ஈஸியாக எந்தெந்த சம் வரும்னு சொல்லலாம். இந்த நைன்டீன்த்து ப்ராப்ளம் கண்டிப்பாக எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட்டு டூவில் த்ரீ பாயிண்ட் டூவில் ஃபோர்த்து கொஷின் இது மாடலில் வரும். இந்த கொஷினை கூட நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி கொஷின் மாடலில் exercise three point four twenty வந்து எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஃபோரில் இருக்குது. த்ரீ பாயிண்ட் ஃபோரில் கொஷின் நம்பர் ரெண்டு கொஷின் இருக்கும். அந்த ரெண்டு கொஷினுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எக்ஸாம்பிள் சமயம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சொல்கிற அட்வைஸு, ஃபைவ் மார்க் கொஷின்னா example three point one five பாருங்கள், த்ரீ பாயிண்ட் டூ எயிட் பாருங்கள். எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஃபோரில் இருக்கிற எல்லா சம்மையும் இந்த த்ரீ பாயிண்ட் ஃபோரில் இருக்கிற எக்ஸாம்பிள் சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல ஃபைவ்ல ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். இதுதான் நல்லா அவங்க கல்வி டிவியில் மோட்டிவேட் பண்ணுறாங்க. இதை மட்டும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண சொல்கிறாங்க. இந்த ப்ராக்டிஸ் பேப்பர் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாடல்லையும் ப்ராக்டிஸ் பண்ணணும். இதை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணால் பாஸ் ஆகிடலாம். இந்த மாடலில் எப்படி கொஷின் கொடுத்தாலும் எழுதுகிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புக்கு ஃபுல்லாக கான்செப்ட் கண்டென்ட் தெரியணும். அதை தெரிஞ்சிக்கிச்சுன்னா உங்களால் சென்டமே அடிக்கலாம். Okay, thank you.